ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் நம்மளோட சேனல்லனா, இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு மத்தியானம் எங்கள் வீட்டில் நான் என்ன சமைக்கிறேன், என்ன சாப்பிட போகிறேன், அதை தான் உங்களுக்கு செல் போடலாம் அப்படின்னு எடுத்து போடலான்னு இருக்கிறேன். சரியா, எங்கள் அண்ணியும் பிள்ளையெல்லாம் ஹாய் சொல்கிறான். சரி, அப்புறம் என்ன என்ன மீன்? கிளாத்தி மீன் வாங்கினோம். எங்கள் ஊரில் எனக்கு ஸ்பெஷல் கிளாத்தி மீன். அப்புறமா என் மாப்பிள்ளை கிளாத்தி மீன் சாப்பிட மாட்டேனான். நாங்கள் அதனால அவருக்கு கண்ணங்கோழி சாளையும் பொரிக்கிறதுக்கு சாளையம். அப்புறம் என் அம்மா போய் கிளாத்தி கூட சாப்பிட கிழங்கு தேவையான மலைக்கறிகளை எல்லாம் கடையில் போய் வாங்கிட்டு இருந்து எனக்கு ஒரே சந்தோஷம் கலா கிளாத்தியை கண்டு. அப்புறமா சிக்கு என்ன செய்தான், கையில இருந்து மீனை நக்க வந்தான். சரி, இனி அவனை உள்ளே பிடிச்சி போடணும். அவன் உள்ளே கிடக்க மடிச்சு குட்டு குட்டு குட்டுன்னு வந்தான். அப்புறமா நானும் என்னோட அண்ணிய மீனை எடுத்துட்டு பட்ட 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 பட்டன்னு எவ்வளோ ஸ்பீடாக உரிச்ச முடியுமோ அதில் உள்ள கிளாத்தி மீனில் உள்ள இது எங்கள் ஊரில் கிளாத்தி சட்டையை பட்ட பட்டன்னு பிச்சு கடிச்சு பிச்சு எடுத்து பட படன்னு நாங்கள் மீனை கழுவிட்டு இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும், நான் ஒத்தைக்குன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறமா படபடன்னு மீனை உரித்து எடுத்து தோலை வெட்டி காது சைடை வெட்டி ஒரு மட்டம் நாங்கள் ரெண்டு பேரும் கிளாத்தி மீனை கழுவிட்டோம். அப்புறமா படபடன்னு தண்ணியில் மீனை போட்டு மாற இங்கிட்டு அங்கிட்டு ஊற்று, அந்த பாத்திரத்துலேருந்து இங்கிட்டு ஊற்ற, அப்படி இப்படி கழுவி உள்ளே கொண்டு வச்சேன். அப்புறமா இது கண்ணங்கோழி சாலை மீன். இந்த மீனை நான் கத்திரி வச்சு சைடில் உள்ள அரத்தையெல்லாம் வெட்டிட்டு நடுவில் இருக்க தோலை பட பட படன்னு பிச்சு எடுத்தேன். பிச்சு எடுத்துட்டு எங்கள் அண்ணி சாலை மீன் கழுவுனாங்க. கண்ணங்கோழி சாலையை நான் கழுவுனேன்னு அப்புறமா ரெண்டு பேரும் ஒரே நேரமாக நான் இந்த மீனை கழுவி முடித்தேன், அவங்க அந்த மீனை கழுவி முடித்தா. அப்படியே அவர் மட்டும் நான் கஷ்டப்பட்டு எடுத்து நாங்கள் மீனை கழுவிட்டு எப்பா குறுக்கு வலிக்குதுன்னு வீட்டுக்குள்ளே வந்தேன். வீட்டுக்குள்ளே வந்து இது கிளாத்தி மீன், இது சாலை மீன், இது கண்ணங்கோழி சாலை. அப்புறமா நம்ம கிளாத்திக்கு சாப்பிடக்கு கிழங்கு, இது சக்கையில் உள்ள கொட்டை, சக்கை கொட்டை. சக்கை கொட்டையும் கிழங்க சேர்த்து குக்கரில் வச்சு அவிச்சு மயக்கி சாப்பிட்டா ஆடி பொலியாக இருக்கும். அப்புறம் கிழங்க நான் பட பட படபடன்னு தோலை உரிச்சு எங்கள் அம்மா சொல்லிச்சு, நீ ஐயம்மா தோலை அடிக்க இங்கே எடுன்னு சொல்லி எங்கள் அம்மா என்னட்ட இருந்து வாங்கி அழகாக சின்னதாக குட்டி குட்டி எல்லாம் வெட்டி தந்து. நான் அப்புறமா குக்கரை எடுத்து பட பட படன்னு கிழங்க கழுவி குக்கரில் கிழங்கையும் சக்கோட்டையும் போட்டுட்டு தேவையானது அளவுக்கு குக்கரில் நம்ம என்ன ஊற்றுவோம், தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கூடி போச்சு. பிறகு ரெண்டு கதிரப்பிலை எடுத்து குக்கரில் போட்டு தேவையான அளவு உப்பம் போட்டு, மனசுக்கு என்னென்னா குக்கரில் இந்த அடுப்பில் இல்லை களையாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெள்ளத்தை எல்லாம் தூர ஊற்றிட்டு குக்கரை ஒரு மட்டம் அடுப்பில் தூக்கி வச்சுட்டு கிளாத்தி மீனுக்கு மிக்சி ஜாரில் தேவையான அளவு தேங்காய் நிறைய சின்ன உள்ளி எல்லாம் போட்டுட்டு நமக்கு மீ எவ்வளவு எரிப்பு வேணுமோ அவ்வளோத்துக்கு மிளகு பொடி. மூச்சு முட்டுது பேசி பேசி எப்போ. பிற மிளகு பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடியை காணாமல் கொஞ்ச நேரம் தேடினேன். ஜீரகம் இவ்வளவத்தையும் போட்டு தேவையான அளவு தண்ணி மிக்சி ஜாரில் ஊற்றி மிக்சியில் வச்சு சுர்ருன்னு ஒரு அடி. அப்புறமா கழுவி வச்ச கிளாத்தி மீனை எடுத்து மிக்சி ஜாரில் இருந்த அரைப்பை ஊற்றி பட படன்னு அரை மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி எல்லாம் ஊற்றி கையை போட்டு குளு குளுன்னு மீன் மீன் அரைப்பு படிய மாதிரி மீனில் கொடுத்து வேற சீ எடுத்து அப்புறமா பாத்திரத்தில் என்ன புளி தண்ணி ஊற போட்டு வச்சு புளி தண்ணி அரைச்சி ஊற்றி தேவையான அளவு உப்பும் போட்டு அப்புறம் என்ன பண்ணேன், அடுப்பில் தூக்கிட்டு போனேன். அப்புறம் படபடன்னு திருப்பியும் கொஞ்சம் கல் நல்லா நம்ம அரைப்பு எல்லா இடமும் படணும், வெள்ளம் நிறைய கொஞ்சம் ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மூடி வச்சுட்டு விறகு அடுப்பில் தூக்கிட்டு போனேன். பக்கத்தில் சோறு வடித்து வச்சுருக்கு. விறகு அடுப்பில் தூக்கிட்டு போய் மீனை வச்சுட்டு, இது எதுக்குன்னா அந்த கலங்குக்கும் சக்கோட்டைக்கும் உள்ள மசாலா அரைப்பு. இது தேவையான அளவுக்கு தேங்காய், நிறைய வெளுத்துள்ளி, கலங்கு கேஸ் பற்றியலா அதனால நிறைய வெளுத்துள்ளியும் போட்டு தேவையான அளவு ஜீரகம், மிளகு பொடி மிளகு பொடி அதுக்கப்புறவு மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு அப்புறம் நல்ல மிளகா உண்டு மக்களே. நல்ல மிளகா வந்து நல்லதில்ல. பிறகு கொஞ்சம் கதிரப்பிலையும் போட்டுட்டு நம்ம கலக்கி வச்சுருந்த புளி தண்ணியை தேவைக்கு கலங்கு எவ்வளோ ஊற்றணுமோ ஊற்றிட்டு அப்புறமா நல்ல மிளகு கடைச்சிட்டு நல்ல மிளகை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கலங்குக்கு போட்டாச்சு. போட்டு சர புரு புரு புருன்னு ரெண்டு மூணு அடி மிக்சியில் வச்சு கலங்கு அடித்தோம். அப்படி இருக்கும்போது குக்கர்லேருந்து விசில் வந்துட்டு, விசில் வந்தாச்சு. அப்புறம் சரி இது ஒரு மட்டம் இருக்கட்டுன்னு கழுவி வச்ச கண்ணங்கொழிச்சால மீனை எடுத்து அதுக்கு தக்காளி, மாங்காய், பச்சை மிளகா போட்டு அரைச்ச அரைப்பை வீடியோ எடுக்க ஆள் இல்லை. வீடியோ எடுத்துட்டு நின்ன பையன் என்ன அடிக்கவனுக்கு அம்மா அவனை கூப்பிட்டுன்னு அவன் போயிட்டான். என் பிள்ளை தான் எனக்கு இன்னும் வீடியோ எடுத்தான். அப்புறமா அந்த மீனையும் இதே மாதிரி மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச அரைப்பெல்லாம் ஊற்றி கழுவி தேவையான அளவு தண்ணியெல்லாம் கண்ணங்கொழிச்சால மீனுக்கு ஊற்றி நல்லா அங்கிட்ட இங்கிட்ட அலசிட்டு மீனையும் கொண்டு அடுத்து கிளாத்தி அடுப்பில் இருந்தால் கிளாத்தி குழம்பு காயட்டுன்னு இதை கொண்டு அங்கிட்டு வச்சேன். வச்சுட்டு சாலை பொரிச்சு எதுக்கு தேவையானதுக்கு நமக்கு எவ்வளோத்துக்கு தேவையோ அவ்வளோத்துக்கு மஞ்சள் பொடி போடணும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நல்ல மிளகு பொடி தீந்து போச்சு. நான் முழு நல்ல மிளகை இடிகல்ல வச்சு அஞ்சாறு இடி இடித்து அதை போட்டுட்டு அப்புறம் மிளகு பொடி போட்டுட்டு மல்லி பொடி போட்டுட்டு தேவையான அளவு உப்பம் போட்டு மீன் இங்கிட்டு நாலு வெரசு அங்கிட்டு நாலு வெரசு ரெண்டு மூணு வெரசு படபடன்னு வெரசிக்கிட்டு மீனையும் ஒரு மட்டம் தூக்கி சரி இனி அடுத்த வேலை பார்ப்போம், மீனில் மசாலா பிடிச்சிட்டுன்னு அதை ஒதுக்கி வச்சுட்டு திருப்பி மிக்சி ஜாரை எடுத்தேன். எடுத்துட்டு ரசம் வைக்கணும். நமக்கு எப்போவுமே சாப்பாடு ரசம் வேணும். பிறகு தேவைக்கு ரசத்துக்கு கொஞ்சம் இஞ்சி நிறைய வெளுத்துள்ளி போட்டேன். ஏன்னா நறுபிறுன்னு போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். எல்லாரும் தோலை உடச்சி சுத்தமாக போடணுன்னா நல் வெளுத்துள்ளியை ஒரு கழுவு கழுவிட்டு நான் கையை வச்சு உடச்சி மிக்சி ஜாரில் போட்டேன். பிறகு நல்ல மிளகு போட்டேன், மிளகு பச்சை மிளகு போட்டேன், இஞ்சி வெளுத்துள்ளி, பிறகு ஜீரகமும் போட்டுட்டு மிக்சியில் தூக்கி வச்சு சர்றன்னு ஒரு அடி அடித்தேன். அடிச்சுட்டு என்ன பண்ணேன், நம்ம பாட்டுக்கு கடுகு தாளித்தேன். பாத்திரத்தை வச்சு அடுப்பில் வச்சு எண்ணெயை போட்டு கடுவை தாளிச்சிட்டு என்ன பண்ணினேன், அரைச்சி வச்சேன் இஞ்சியில் இஞ்சியெல்லாம் அரைச்சி வச்சேன். அதை போட்டு இஞ்சியை போட்டு நல்லா வசக்கணும் இல்லை, கொஞ்சம் இஞ்சி சவுக்க வசக்கணும். வசக்கி முடிஞ்ச பிறகு என்ன பண்ணேன், நல்லா அங்கிட்ட இங்கிட்ட கரண்டி எடுத்து கொஞ்சம் வசக்குனேன். அப்புறமா அரிஞ்சு வச்ச தக்காளியை தூக்கி தட்டி அதை போட்டால் வசக்குனேன். நல்லா தக்காளி சோக்க வசங்கின பிறகு என்ன பண்ணினேன், சோக்க வசங்கின பிறகு நான் வந்து கிழங்கு குக்கரில் வெந்துட்டு விசிலெல்லாம் போயிட்டு கிழங்க திறந்து பார்த்தேன். அப்படி சூப்பராக கிழங்கு மயங்கு கணக்காக நல்லா வெந்து இருந்து. சரி அப்போ இனி இதை என்ன பண்ணணும், கிழங்க நல்லா கரண்டி வச்சு இடிச்சணும். நல்லா இடிச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், நல்லா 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 அதை கிழங்க நல்லா மசக்கணும். மசக்கிட்டு ரசத்துக்குள்ள சாதனம் நல்லா வெந்துட்டு அப்புறம் இனி ரசத்துக்கு என்னெல்லாம் தேவைக்கு இதுக்கு கூட நம்ம போடுவோம். ரெண்டு ஒரு ரெண்டு கரண்டி மண் மல்லிப்பொடி மஞ்சள் பொடி அவ்வளோதான் நான் போடுவேன். அவ்வளோ போட்டுட்டு என்ன பண்ணேன், எங்கள் ஊரில் சக்தி ரசப்பொடின்னு ஒன்று உண்டு, அதை எடுத்து ஒரு கூட வாங்கினதை தட்டிட்டு கலக்கி வச்சுருந்தேன். பாத்திரத்தை தட்டிட்டு ஒரு கிளறலை, அங்கிட்ட இங்கிட்ட ஒரு கிளறல் கிளறிக்கிட்டு நல்லா இதை ரசப்பொடியும் கொஞ்சம் இது மணம் இந்த ரசப்பொடியும் கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் புளி தண்ணியை உப்பம் கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் தூக்கி பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு சரி, ரசம் ஒரு வாக்கில் நமக்கு கொதிக்கட்டும் அப்படின்னு ரசம் அப்படி கொதிச்சுட்டு, ரசத்தை ரசமும் கொதிச்சு கிளாத்தி மீன் கறியும் எங்கள் அண்ணி அடுப்பில் வச்சு கிளாத்தி மீன் கறியும் வச்சாச்சு ஒரு மட்டம். அப்புறம் இடித்து அந்த அரைப்பெல்லாம் போட்டு கலங்க குழு குழுன்னு இடித்து வச்சேன். அப்புறம் உருளியில் ரசம் வச்சு அதை பானையில் தூக்கி ஊற்றி கொதிச்சாச்சு ரசம். அப்புறம் ரசம் கொதித்த பிறகு மல்லிக்கீரையும் கதிரப்பிலையும் அடத்து வச்சதையும் தட்டி ரசத்தை கிண்டி ஃபைனலாக சோறு கலங்கு மீன் எனக்கு சாப்பிட நான் எடுத்து வயிறு முட்டை அந்த வீட்டில் நல்லா சாப்பிட்டுட்டு நானும் என் பிள்ளையும் சிக்குவோம் தூக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தோம். ஏன்னா உண்டை மயக்கேன்னு உண்டை சாப் சாப்பிட்டாச்சு தூங்குவேன்னு. என் அண்ணியும் அம்மையும் அந்த வீட்டில் நின்று வே மீதி உள்ள வேலையெல்லாம் முடிச்சு சாப்பாடை எடுத்துகிட்டு வருவாள். இந்த இன்னைக்குள்ள வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. பாய்.